Welcome to moshi's kiladi kitchen. கத்திரிக்காயை வச்சு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாய்க்கு நல்ல ருசியான கத்திரிக்காய் துவையல் தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு தடவை இந்த துவையலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்டியான துவையல் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த துவையல் பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு வெள்ளை கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. உங்கள் ஊரில் உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் கிடைக்குதோ அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த துவையல் செஞ்சு பாருங்கள். இப்போ 1/4 கிலோ கத்திரிக்காயை நான் தண்ணியில் தலைப்பகுதியை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருங்க. இன்னும் நீங்கள் நாட்டு கத்திரிக்காயில் இந்த துவையல் பண்ணிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த கத்திரிக்காயில் 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ கத்திரிக்காய் வந்து கருத்து போகாமல் அப்படியே இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருங்க. பேன் நல்லா சூடானதும் 3 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கங்க. சீரகம் இந்த மாதிரி பொரிஞ்சதும் ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 5லேருந்து 6 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் 2 கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கங்க. கூடவே புளிப்பு சுவைக்கு நான் ஒரு சின்ன கொட்டாப்பாக்களவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. அதில் உள்ள கொட்டை நாரெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உதுத்து சேர்த்து எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த துவையல் பண்ணாலும் ஒவ்வொரு பொருளையும் பொறுமையாக வதக்கி அரைச்சி வைக்கும் போது ஒரு வாரம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ புளி நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காயை இந்த மாதிரி உப்புல போட்டு வைக்கும் போது கொஞ்சம் கூட கலர் மாறாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ கத்திரிக்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இது துவையலுக்கு நல்லா கலர் கொடுக்கும், காரம் வந்து இருக்காது. இது வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. அதே மாதிரி கத்திரிக்காயும் இந்த மாதிரி குழைவாக வெந்திருக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் ஈரமே இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வதக்கின கத்திரிக்காயை சேர்த்துருங்க.
கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாதுங்க. ஈரமே இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சப்போஸ் உங்களுக்கு அரைப்படலைன்னா நீங்கள் ஒரு 2 டீஸ்பூன் போல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துடக்கூடாது. அதே மாதிரி அரைச்சி எடுக்கும் போது இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைக்கும் போது இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ அரைச்ச இந்த துவையலை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அதே மாதிரி இந்த துவையலை வெள்ளை கத்திரிக்காயில் தான் பண்ணணும்னு இல்லைங்க. உங்கள் ஊரில் எந்த கத்திரிக்காய் கிடைக்குதோ அதை பயன்படுத்தி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸில் டிஃபர் ஆகவே ஆகாது. இப்போ துவையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகி வந்ததும் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே 3 சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக வதக்க வேண்டாம். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு இதை துவையலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி, இட்லி, தோசையோடு வச்சு சாப்பிடும் போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்றைக்கி பஞ்சு போல் சாஃப்டான தோசையோடு வச்சு தாங்க சர்வ் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி இந்த துவையல் உங்கள் வீட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்பாங்க. உங்களை கண்டிப்பாக பாராட்டவும் செய்வாங்க. மிஸ் பண்ணாமல் இந்த துவையலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த துவையல் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.